அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆனதுனால காக்கா அன்னைக்கு லேட்டா தான் எந்திரிச்சிச்சு. பக்கத்துல படுத்திருக்கிற பொண்டாட்டி குருவிய பாத்துச்சு. ஆனா பொண்டாட்டி இல்ல. உடனே நேரத்தை பாத்துச்சு. டைமு பத்து மணி ஆனதுனால, என்ன டைமு பத்து மணி ஆச்சு, என் பொண்டாட்டி எங்க போனான்னு தெரியலையே. காக்கா டைமை வேஸ்ட் பண்ணாம வெளியே வந்து பாத்துச்சு. ஆனா பொண்டாட்டி குருவி இருக்கல. உடனே மேல பறந்து வீட்டு மேல உக்காந்து எல்லாமே பாத்துச்சு. ஆனா எங்கேயுமே பொண்டாட்டி குருவி கண்ணுக்கு படவே இல்ல. என்ன இது, என் பொண்டாட்டி உள்ளேயும் இல்ல வெளியவும் இல்ல, இவ எங்க போயிருப்பா? இவ இப்படி பண்ணா அவ மேல சந்தேகப்படாமையும் இருக்க முடியல. என்னால முடியல. தப்பு என் மேல இல்ல, என் பொண்டாட்டி குருவி மேலதான் இருக்கு. அவ போகும்போது சொல்லிட்டு போயிருந்தானா எனக்கும் சந்தேகம் வந்திருக்காது. இப்ப நான் யார போய் கேக்குறது, எங்க போய் கேக்குறது? இப்படி யோசிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரத்துல குருவி கையில ஒரு பேக் எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருந்தது. ஓ வருதா, வரட்டும், முதல்ல வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு உள்ள போய் உக்காந்துக்குச்சு. குருவி பேக் எடுத்துக்கிட்டு வந்து உக்காந்துச்சு. பெட் மேல இருக்கிற காக்காவை பார்த்துச்சு. ஓஹோ, எந்திரிச்சிட்டீங்களா? ஓ, நான் எந்திரிச்சனா இல்லையான்னு பாக்கலான்னு வந்தேன். இன்னும் நீ சுத்தி முடியல அப்படிதானே? அந்த வார்த்தையை கேட்டு பொண்டாட்டி குருவியோட மனசு கஷ்டப்பட்டுச்சு. கஷ்டமா? மறுபடியும் உங்க ரோகம் சுருவாயிடுச்சா? இந்த ரோகம் சுருவாகிறதுக்கு நானா காரணம், நீதானே காரணம். என்கிட்ட சொல்லாம நீ எங்க போன? உங்களை எழுப்பி எழுப்பி பார்த்தேன், நீங்க எந்திருக்கவே இல்ல. சரி அப்புறமா சொல்லிக்கலாம் அப்படின்னு சிக்கன் வாங்குறதுக்காக கடைக்கு போயிருந்தேங்க. சிக்கன் ஷாப்புக்கு போனதுக்கு அப்புறம் சிக்கன் எங்க? அப்போ குருவி கோவமா தான் கொண்டு வந்த சிக்கன் பீஸ கீழேயே கொட்டிடுச்சு. பாருங்க, நான் வாங்கிட்டு வந்த சிக்கனை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, என் வீட்டுக்காரரு என் கூடயே இருப்பாரே, அவருக்கு பிடிச்சத சமைச்சு போடலாம் அப்படின்னு உங்களுக்காக சிக்கன் கடைக்கு போய் சிக்கனை வாங்கிட்டு வந்தேன். நான் நேரா சிக்கன் கடைக்கு போனேன். இதோ இந்த சிக்கனை வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு வரேன். அதுக்குள்ள நீங்க தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு ச்சீ இந்த மாதிரி என்கிட்ட சண்டை போடுறீங்க. எனக்கு இதெல்லாம் தேவையா? என் புருஷன் கூட சந்தோஷமா இருக்கலாம்னு யோசிக்கும் போது இந்த மாதிரி சண்டை, இதெல்லாம் ஒரு வாழ்க்கை. அப்ப புருஷன் காக்கா கொஞ்சம் நிதானமா, இப்ப என்ன உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குட்டா? இல்லனா என்ன மன்னிச்சிடுன்னு உன் கால்ல விழுவுட்டா? சொல்லு பொண்டாட்டி குருவி, நீ என்ன சொன்னாலும் நான் செய்ய ரெடியா இருக்கேன். அப்பதானே நீ கண்ணீர் வர அந்த கொழாய ஆப் பண்ணுவ. இன்னைக்கு நீங்க என்ன சொன்னாலும் நான் சமைக்கவே மாட்டேன். சமைச்சு நானும் சாப்பிட மாட்டேன், உங்களுக்கும் சாப்பாடு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போய் படுத்துக்குச்சு. ஏ பொண்டாட்டி குருவி, உந்து ரொம்ப ஆச்சு. நீ சமைக்கலன்னா எனக்கு என்ன சமைக்க தெரியாதா? நானும் சமைச்சு காட்ட போறேன், பாக்குறியா? நான் சமைக்கிட்டா பாரு நான் எப்படி சமைக்கிறேன்னு. சும்மா வாய் வார்த்தையில சொன்னா பத்தாது, எங்க சமையல் செஞ்சு காட்டுங்க பாக்கலாம். சமையல் செஞ்சு நீங்க காட்டுங்க, அப்புறம் நான் பாக்குறேன். குருவி, எனக்கு உன் மேல சந்தேகம் இருக்கு, ஆனா அன்பு இல்லைன்னு யாரு சொன்னா?
சமைச்சிட்டு உன்னை விட்டுட்டு நான் மட்டும் சாப்பிட்டுருவேனா? இந்த வெறும் பேச்செல்லாம் எனக்கெல்லாம் தேவையில்லை அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி சண்டை போடுறத கொக்கு ஒரு பக்கம் நின்னு கேட்டுக்குச்சு. இந்த புருஷன் பொண்டாட்டிக்கு வேற வேலையே இல்ல, இந்த குருவி மாறவே மாறாது. மறுபடியும் கழுகுக்கு சொல்லி இந்த காக்காவுக்கு புத்தி சொல்ல வைக்கணும், இல்லனா இந்த காக்கா திருந்தாது. நாய்வாலுக்கு எவ்வளோ பெரிய கல்லை கட்டி விட்டாலும் நாய்வாலு நிமிருமா? அப்படிதான் இந்த காக்காவோட சந்தேகம் எப்பவுமே போகாது. இப்போ தப்பு பண்றதெல்லாம் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டு சாரி கேக்கும். அந்த மாதிரி இருக்கிற புருஷன் கூட வாழுதே அந்த குருவியதான் மெச்சணும். அப்படி யோசிச்சுக்கிட்டே கொக்கு பறந்து போச்சு. புருஷன் காக்கா சமையலெல்லாம் செஞ்சுட்டு பெட் மேல படுத்திருக்கிற பொண்டாட்டி குருவி கிட்ட வந்தது. ஏய் பொண்டாட்டி குருவி, ரொம்ப சூப்பரா சமையல் செஞ்சிருக்கேன், வாடி எந்திரிச்சு சாப்பிடு அப்படின்னு சொன்ன உடனே குருவி கண்ணை திறந்து புருஷனை பார்த்தது. ஏய் எந்திரி, நான் செஞ்ச சமையல ருசி பார்க்க மாட்டியா, எந்திரு. இப்படி காக்கா எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் மூஞ்சி திருப்பிக்கிட்டு படுத்துக்குச்சு குருவி. ஐயோ, என் பொண்டாட்டி இன்னைக்கு ரொம்ப கோவமா இருக்கிறாளே அப்படின்னு மெதுவா பொண்டாட்டி மேல எகிரி நின்னு அவ கிட்ட வந்துச்சு. குருவி புருஷன் காக்காவை பார்த்த உடனே கண்ணை மூடிக்கிச்சு. அப்போ காக்கா குருவி கிட்ட போய் இப்படி கெஞ்சி கேட்டுக்குச்சு. ஏ பொண்டாட்டி எந்திரி, எனக்கு ரொம்ப பசி எடுக்குதுடி, வாடி நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே குருவி கண்ணை திறந்தது. அத பார்த்த புருஷன் காக்கா சந்தோஷப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் குருவியும் காக்காவும் ரெண்டு பேரும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. புருஷன் காக்கா கூட சந்தோஷப்பட்டுக்கிட்டு சாப்பாடு கிட்ட வந்தது. மெதுவா சாப்பாடு பாத்திரத்தை திறந்து பார்த்துச்சு. அவ்வளவுதான், கருப்பா இருந்துச்சு சாப்பாடு. உடனே கோவமா புருஷனை பார்த்தது. புருஷன் காக்கா எதுவுமே பேசாம தலை குனிஞ்சு நின்னது. சோறே இப்படி இருக்குன்னா குழம்பு எப்படி இருக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு பொண்டாட்டி குருவி பாத்திரத்தை திறந்து பார்த்தப்போ அதுல கறியெல்லாம் அப்படி அப்படியே இருந்துச்சு. அப்போ பார்த்துட்டு, இதுதானா உங்களோட கும்முன்னு இருக்கிற சமையல்? நீங்களே சாப்பிடுங்க உங்களோட கும்முன்னு இருக்கிற சமையல், எனக்கு இது தேவையில்லை அப்படின்னு அந்த பக்கம் திரும்பிக்குச்சு. அப்போ காக்கா பொண்டாட்டி காக்கா கிட்ட கெஞ்சிக்கிட்டே, ஏ பொண்டாட்டி, சமையல் செய்யறது எவ்வளவு கஷ்டம்னு இப்பதாண்டி தெரியுது. உனக்கு கையெடுத்து கும்பிடுறேன்டி. இந்த சமையலை அந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு சீக்கிரமா சமையல் செய்து, எனக்கு ரொம்ப பசிக்குதுடி. சமையலை செய்யறது அப்படின்னா என் மேல சந்தேகம் படுறீங்களே, அப்படியெல்லாம் இல்லைங்க, நல்லா சமைக்கணும். ஏய் எனக்கு புரிஞ்சு போச்சுடி, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, நீ சீக்கிரமா சாப்பாடு செஞ்சுக்கிட்டு நான் போய் சிக்கன் கொண்டு வரேன். சிக்கன் பிரியாணி செய்றியா? இவ்வளோ பசியில இப்ப எனக்கு சிக்கன் பிரியாணி எல்லாம் செய்ய முடியாது, சாப்பாடு வெடிக்கிறேன், நீங்க போய் சிக்கன் வாங்கிட்டு வாங்க, குழம்பு வைக்கிறேன். சரி குருவி, உனக்கு பிடிச்சதே செய், நான் போய் சிக்கனை கொண்டு வரேன், ரொம்ப பசிக்குதுடி. போகும்போது கதவை பூட்டு போட்டுட்டு போங்க. ஆமால, போற அவசரத்துல நான் பூட்டை மறந்துட்டேன், எங்க அந்த பூட்டு?
அப்போ என் மேல இன்னும் உங்களுக்கு சந்தேகம் போல, சந்தேகமா தான் இருக்கீங்க. ச்சீ, இதெல்லாம் ஒரு வாழ்க்கை. சிக்கன் இருக்கிற பாத்திரத்தை தூக்கி விசிறடிச்சிச்சு குருவி. என்னடி பொண்டாட்டி, நீ தானடி சொன்ன வீட்டுக்கு பூட்டு போட சொல்லி. ஆ, நான் இன்னும் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சந்தேகம் செத்து போச்சா இல்லையான்னு பார்த்தேன். ஆனா இன்னும் சாகலையே. அது இனிமே சாகாதுன்னு எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சு போச்சுங்க. இனிமே நான் உயிரோடெல்லாம் இருக்க மாட்டேன். நான் சாவுறேன். நான் செத்தாலாவது உங்களுக்கு என் மேல இருக்கிற சந்தேகம் போகுதா இல்லையான்னு பாக்குறேன். நான் சாவுறேன். ஐயோ குருவி, என்ன மன்னிச்சிடுறி, அவ்வளோ பெரிய பேச்செல்லாம் பேசாதடி. ஏங்க பேசக்கூடாது நீங்க இப்படி பண்ணும்போது? இங்க பாருடி பொண்டாட்டி குருவி, பொம்பளைங்க வார்த்தைக்கு பல அர்த்தம் இருக்குன்னு தெரியாம போயிடுச்சு. ஆனா இப்ப நீ பேசின பேச்சுக்கு பல அர்த்தங்க இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இங்க பாருடி, நான் என்னோட மனசால சொல்றேன், உன் மேல எனக்கு ஆயிரம் மடங்கு நம்பிக்கை இருக்கு. நீ எந்த விதமான கெட்ட முடிவையும் எடுத்துறாதடி. இதுக்கப்புறம் உனக்கு அவமானம் படுத்த மாட்டேன், சரியா? அப்படி சொல்லி பொண்டாட்டிய கையெடுத்து கும்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் குருவி கூட தனக்குள்ள தானே, இப்பவே இவரு பேச்ச கேட்டு நான் சமாதானம் ஆயிட்டேன்னா மறுபடியும் இவரு முருங்கை மரத்துக்கு ஏறிடுவாரு. கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு வெளிய கோவமா இருக்கிற மாதிரி போய் சிக்கனை வாங்கிட்டு வாங்க, இதோ இப்பவே போறேன், வீட்டுக்கு பூட்டு போட மாட்டேன் அப்படின்னு கிளம்பி சிக்கன் வாங்கிட்டு வர்றதுக்காக போயிடுச்சு. இது எல்லாமே ஜன்னல்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிற புறா சந்தோஷப்பட்டுச்சு. பொண்டாட்டி குருவிக்கு நான் சொல்லி கொடுத்த தைரியம் நல்லாதான் வேலை செய்யுது அப்படின்னு அங்கிருந்து பறந்து போச்சு. காக்கா பொண்டாட்டிக்கு கறி கொண்டு வந்து கொடுத்தது. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, போய் தண்ணிய கொண்டு வாங்க, இதோ இப்பவே கிளம்பி போறேன் அப்படின்னு பானையை எடுத்துக்கிட்டு தண்ணிக்காக வந்தது. அங்க கிளியும் கொக்கும் பேசிக்கிட்டு இருந்தத காக்கா கேட்டுருச்சு. நாளையில இருந்து நீ நான் குருவி கூலி வேலைக்கு போனோன்னு முடிவெடுத்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்குதானே? எனக்கு எதுக்காக ஞாபகம் இருக்காது, நல்லா ஞாபகம் இருக்கு. ஆனா அந்த சந்தேக புடிச்ச காக்கா அவன் பொண்டாட்டிய வேலைக்கு அனுப்புவானா? அனுப்பலனாலும் நம்ம எதுவும் செய்ய முடியாது. பொண்டாட்டி குருவி வரேன்னு நம்மளுக்கு வாக்கு கொடுத்துருக்கல, கண்டிப்பா வரும். இங்க எனக்கு ஒரு சந்தேகம் கிளி அப்படின்னு கிளியும் கொக்கும் பேசிக்கிட்டு இருக்கும்போது காக்கா அது என்ன விஷயம்னு கேட்கலாம் அப்படின்னு காதை கொடுத்தது. அத கவனிக்காத கொக்கும் கிளியும், இந்த பொண்டாட்டி குருவி கூலி வேலைக்கு வர்றது காசுக்காகவா இல்ல அதோட மாஜி லவ்வர பாக்குறதுக்காகவா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே காக்கா அதோட கையில இருந்த பானைய தூக்கி விசாடிச்சு. அந்த சத்தத்தை கேட்டு கொக்கு கிளி ரெண்டு பேரும் திரும்பி பார்த்தாங்க. திரும்பி பார்த்த உடனே காக்கா ரொம்ப கோவமா பாத்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அங்கிருந்த ஒரு பெரிய கல்லை எடுத்துக்கிட்டு வீட்டுல சமையல் செஞ்சு வச்சு காத்துக்கிட்டு இருக்கிற குருவிகிட்ட வந்தது.
புருஷனோட கையில இருக்கிற கல்ல பார்த்து குருவி ரொம்ப பயந்துருச்சு. எனக்கே துரோகம் பண்ண பாக்குறியா உன்ன அப்படின்னு காக்கா கல்ல மேல தூக்கிச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு நம்ம மூணாவது பாகத்துல பார்க்கலாம். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். நைட்டு ஒன்பது மணி தாண்டிச்சு. குருவி வீட்ல படுத்துக்கிட்டு டிவில சீரியல் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. கழுகு கேஸ் கிட்ட உக்காந்து சிக்கனை ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. கொக்கு நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தது. குருவி தன்னோட வீட்டு ஜன்னலுக்கிட்ட நின்னு போன் பேசிக்கிட்டு இருந்துச்சு. பாம்பு தன்னோட புத்துல இருக்கிற முட்டைய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. ஆனா குருவி மட்டும் வாசப்படியில நின்னுக்கிட்டு தூக்க கலக்கத்துல தன்னோட சந்தேக புருஷனான காக்காவுக்காக காத்துக்கிட்டு இருந்துச்சு. காட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பறவைங்களும் சாப்பிட்டு படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனா நான் மட்டும் இந்த வாசப்படியில நின்னுக்கிட்டு கவலையோட சந்தேக புடிச்ச என்னோட காக்கா புருஷனுக்காக கவலையோட காத்துக்கிட்டு இருக்கணும். எனக்கு மட்டும் ரொம்ப தூக்கம் வருது, ஆனா தூங்கவே முடியாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது புருஷன் காக்கா வந்துச்சு. வந்துட்டீங்களாங்க? உங்களுக்காக தான் வாசப்படியே நின்னு காத்துக்கிட்டு இருக்கேன். எனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கியா, இல்ல வேற யாருக்காவது காத்துக்கிட்டு இருக்கியா? ஐயோ, உங்க எண்ணத்துல எப்பங்க என்னோட பாசத்தை நீங்க புரிஞ்சுக்குவீங்க? இன்னைக்கு நீங்க என்ன பத்தி புரிஞ்சுக்கலனா எப்பங்க நீங்க என்ன பத்தி புரிஞ்சுக்கிறது? எப்ப பார்த்தாலும் என் மேல சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. என்னடி இன்னைக்கு ரொம்ப குரலை ஒசத்தி பேசுற? நேத்து வரைக்கும் என்னதான் பேசினாலும் வாய் மூடிக்கிட்டு இருந்த உன்னோட வாய் இன்னைக்கு எனக்கே எதிர்பேச்சு பேசுற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆமா, எங்க இருந்து வந்தது இந்த தைரியம்? என்னடி யாரு இருக்காங்க உன்னோட பின்னாடி? என் பின்னாடி யாருமே இல்லைங்க, என் முன்னாடி நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. இந்த மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட செல்லாது. சொல்லு, இவ்வளவு நேரம் ஆனாலும் தூங்காம யாருக்காகடி காத்துக்கிட்டு இருக்க? சொல்லுடி. ஐயோ பாலா போனவரே, வாசப்படியில யாருக்காகங்க நான் காத்துக்கிட்டு இருப்பேன்? உங்களுக்காக தாங்க. நாளுக்கு நாளாவ உங்களோட சேஷ்டை அதிகமாகுது, அப்புறம் உன்னோட ஆட்டங்க அதிகமாகுது இல்ல? வேலைக்கு போன புருஷனுக்காக எந்த பொண்டாட்டியாவது வாசப்படில நின்னு காத்துக்கிட்டு இருப்பாளா இல்லையா? மத்தவங்கிட்ட தெரிஞ்சு கத்துக்குங்க. கல்யாணம் ஆன புதுசுல புருஷனுக்காக பொண்டாட்டி காத்துக்கிட்டு இருக்கிறது எனக்கும் தெரியும். ஆனா நம்மளுக்கு கல்யாணமாயி மூணு வருஷம் ஆச்சு. இத்தனை வருஷம் ஆனாலும் எனக்காக நீ காத்துக்கிட்டு இருக்கியா? அப்போ எனக்கு சந்தேகம் வருமா இல்லையா? நீயே சொல்லு. இப்படி வாசப்படியில காத்துக்கிட்டு இருக்கிற தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிற பறவை இதை எல்லாமே கேட்டுக்குச்சு. எப்படிதான் இந்த குருவி சந்தேக புடிச்ச புருஷன் கூட வாழுதுன்னு தெரியல அப்படின்னு டிவி சவுண்ட அதிகமாக்கிச்சு. ஜன்னலுகிட்ட உக்காந்துகிட்டு போன்ல பேசிக்கிட்டு இருக்கிற குருவி காக்கா சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து, ஐயோ சந்தேக புடிச்ச காக்கா வந்துருச்சா? இதுக்கப்புறம் இங்க நின்னு பேச முடியாது, மெத்தையில படுத்துக்கிட்டு தான் பேசணும் அப்படின்னு மெத்தைக்கு வந்துச்சு. சிக்கன் லெக் பீஸை எடுத்துக்கிட்டு சாப்பிடலான்னு வந்த கழுகுக்கு, பொண்டாட்டிய சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிற காக்காவோட சத்தம் கேட்டு கோவம் வந்துச்சு. இந்த காக்காவோட சந்தேகத்தை என்னால தாங்க முடியல, ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு லெக் பீஸ சைட்ல எடுத்து வச்சுக்கிட்டு வாசப்படியில சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற காக்காவை பாக்குறதுக்காக அங்க வந்துச்சு. கழுகு வாசப்படியில வந்து உக்காந்த உடனே காக்கா வாய மூடிக்கிச்சு. அப்பா, கழுகு வந்த உடனே காக்கா வாய மூடிக்கிச்சு. இவருக்கு மட்டும்தான் என் புருஷன் ரொம்பவே பயந்துகிட்டு இருப்பாரு அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சது. பயந்துகிட்டே புருஷன் காக்கா, கழுகண்ணா நீங்க இன்னும் தூங்கலையா? எங்க தூங்குறது? உன்னோட இந்த சந்தேக சண்டைக்கு எங்களால வீட்ல நிம்மதியா தூங்க முடியுதா? என்னோட பொறுமைய சோதிக்காத. நான் பொறுமைய இழந்தேன் உன் கைய காலை வெட்டி உன்னை மூளையில உக்கார வச்சு சாப்பாடு போடுவேன். இப்படி கழுகு காக்காவை கேட்ட உடனே சந்தேக காக்கா ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட, இது என்ன, என் முன்னாடியே என் பொண்டாட்டிக்கிட்ட இந்த கழுகண்ண கேக்குறாரு அப்படின்னா என் பொண்டாட்டி என் பேச்ச கேட்காம இந்த கழுகு பேச்ச கேக்குறா, இது ஏதோ சரியில்லையே, இவங்க ரெண்டு பேரும் மேல ஒரு கண்ணு வச்சே ஆகணும் அப்படின்னு காக்கா குருவிய பாத்துச்சு. அந்த மாதிரி பெரிய வேலையை மட்டும் செய்யாதீங்க மாமா அப்படின்னு சொன்ன உடனே காக்கா, இது என்ன இது, இவ என்ன கழுக மாமான்னு கூப்பிடுறா, என்னதானே பாசமா மாமான்னு கூப்பிடுவா, இப்ப இவ கழுகையும் மாமான்னு கூப்பிடுறா அப்படின்னா இவளோட அன்பை கழுகுக்கும் கொடுத்துருக்கா போல. அப்போ நான் வீட்ல இல்லாத நேரத்துல கழுகு என் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போகுது போல. இல்ல, இவங்க ரெண்டு பேரை ரெட் ஹேண்டா பிடிச்சே ஆகணும் அப்படின்னு காக்கா குருவியவே பார்த்துச்சு. குருவி, இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க மாமா, இதுக்கப்புறம் என்னைக்கும் எங்களால உங்களுக்கு எந்த தொந்தரவுமே வராது. அப்படி ஏதாவது இருந்தா நாங்க வீட்லயே பாத்துக்கிறோம், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு குருவி சொன்னத கழுகு கூட கேட்டுக்குச்சு. இங்க பாரு குருவி, உன்னோட வார்த்தையை கேட்டுதான் உன் புருஷனை சும்மா விட்டுட்டு போறேன். இன்னொரு தடவை ஏதாவது பிரச்சனை பண்ணானா அதுக்கப்புறம் உன் மூஞ்சி பார்த்து இல்ல, யாருக்காகவும் உன்னோட புருஷனை நான் சும்மா விட மாட்டேன். வார்னிங் பண்ணி கழுகு அங்கிருந்து பறந்து போச்சு. அதுக்கப்புறம் காக்கா பொண்டாட்டிய வீட்டுக்குள்ள தள்ளிச்சு. பொண்டாட்டி வீட்டுக்குள்ள போச்சு. போன குருவி கீழே விழுந்துருச்சு. ஆனா கதவை சாத்திக்கிட்டு காக்கா வீட்டுக்குள்ள போய் கீழே விழுந்த பொண்டாட்டி பத்தி கவலைப்படாம மெத்தையில உக்காந்தது. எவ்வளவு நாளா நடக்குது இந்த வேலை அப்படின்னு காக்கா குருவி கேட்ட உடனே எதுவுமே புரியாத மாதிரி குருவி, நான் இப்படி கீழே விழுந்து கிடந்தா நீங்க எதை பத்தி என்கிட்ட கேக்குறீங்க? புருஷன் காக்கா ஆச்சரியத்தோட, என்னடி, என்ன தவிர இந்த வீட்டுக்கு எத்தனை ஆம்பளைங்க வந்து வந்து போறாங்க. ஐயோ, என்னோட சந்தேகம் உண்மையாகுது போல. இதுக்கப்புறம் உன்னை சும்மா விடக்கூடாது, என்னோட கண்ட்ரோல்ல தான் உன்னை வச்சுக்கணும். ஐயோ, என்னோட பொண்டாட்டிய வீட்டுக்குள்ள தள்ளி விட்டுட்டேனே, அவ கீழே விழுந்துட்டாளே, அவளுக்கு ஏதாவது அடிபட்டுச்சான்னு கூட என்னை பத்தி கவலைப்படாம என்ன நீங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது இல்ல. முதல்ல உங்களோட சந்தேகத்தை விட்டு தொலைச்சிருங்க. குருவி கோவமா எந்திரிச்சு ஒரு தலகாணி பெட்ஷீட்டை எடுத்து கீழே போட்டுக்கிட்டு புருஷன் காக்கா பாத்துக்கிட்டு இருக்கும் போதே பாய விரிச்சு கீழே படுத்துச்சு. புருஷன் காக்கா மட்டும் ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டே இருந்தது. இப்படி இருட்டாயிடுச்சு. காலையில தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு வீட்டு ஜன்னல்ல உக்காந்து வெளிய பாத்துக்கிட்டு இருக்கிற கொக்கு இப்படி சில்லுன்னு காத்து வர்றது பார்த்து கொக்குக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா சந்தேகப்படுற காக்காவை பார்த்த உடனே கோவம் வந்துச்சு. பாவம் குருவி சந்தேகப்படுற புருஷனை கட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுது. இந்த மாதிரி நிலைமை மட்டும் எந்த ஒரு பொண்ணுக்கும் வரக்கூடாது அப்படின்னு மறுபடியும் படுத்து தூங்கிச்சு. பொண்டாட்டி குருவி வாசல்ல கோலம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது புருஷன் குருவி வீட்டுக்கு மேல உக்காந்து பாத்துக்கிட்டு இருந்தது. என் பொண்டாட்டி கோலம் போடும்போது யாரெல்லாம் என் பொண்டாட்டிய பாத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு காக்கா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கொக்கு அங்க வந்தது. ஆமா, இந்த கொக்கு எதுக்காக வந்தது, என்ன விஷயம்னு பாக்கணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. என்னடி குருவி, உன்னோட சந்தேக புருஷன் வீட்ல இல்லையா? ஆ, வீட்ல இருக்கிறாரோ, ஓட்டு மேல இருக்கிறாரோ, பக்கத்துல இருக்கிறாரோ அப்படின்னு குருவி சொன்னப்போ கொக்குக்கு அது புரியல. ஆமா, உன் புருஷன் உன் மேல ரொம்ப சந்தேகம் பட்டுக்கிட்டு இருக்காருல்ல, இங்க பாரு கொக்கு, இங்கிருந்து கிளம்பி போ, எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு குருவி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே புருஷன் காக்கா அங்க வந்து உக்காந்தது. அப்ப கொக்கு காக்காவை பார்த்து பயந்துகிட்டு தனக்குள்ளத்தானே, ஐயோ சந்தேக புடிச்சவன் அப்படின்னு அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. எனக்கு வேலை இருக்கு, நான் வெளிய போயிட்டு வரேன், உஷாராயிரு அப்படின்னு சொல்லி காக்கா அங்கிருந்து கிளம்பிடுச்சு. காட்டுல காக்கா விறகு வெட்டிக்கிட்டு இருந்தது. இப்படி இருட்டாயிடுச்சு. காக்கா வீட்டுக்கு வந்தது. காக்காவோட வீடு சாத்திருந்தது. லைட் கூட ஆஃப்ல இருந்ததுனால காக்காவுக்கு சந்தேகம் இன்னும் அதிகமாயிடுச்சு. நான் வர்றதுக்கு முன்னாடியே இவோ லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி படுத்து தூங்கியிருக்கானா, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு காக்கா மெதுவா வந்து ஜன்னலுகிட்ட நின்னுகிட்டு டார்ச்ச அடிச்சு குருவிய பாத்துச்சு. குருவி நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்ததை பார்த்து வீட்டுக்குள்ள யாராவது இருக்காங்களான்னு டார்ச் எல்லாம் அடிச்சு பார்த்தது. யாரும் இல்லாதது பார்த்தா அப்பதான் சமாதானமாச்சு காக்காவுக்கு. காக்கா சமாதானமாயி ஒன்னும் தெரியாத மாதிரி வந்து கதவை தட்டிச்சு. குருவி கதவை திறந்துச்சு. வா போய் தூங்கலாம், சாப்பிட்டீங்களா? சாப்பாடெல்லாம் ஒண்ணு வேண்டா வா அப்படின்னு காக்காவும் கூட போய் தூங்கிடுச்சு. மறுநாள்ல இருந்து பொண்டாட்டி குருவி கூட ரொம்ப சந்தோஷமா பேச ஆரம்பிச்சிச்சு காக்கா. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.